ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
டேய், நெடி ஓவராகுதா? நெடி ஓவராதா? இங்க வா. சென்ட் ஃபேக்டரி ஓபன் பண்ணி விட்ட மாறா.
ஏய், இப்போ நீங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டீங்க, எனக்கு என்ன நான் பண்றதா?
ஏய், வை சொல்றது நீ ஒரு ஆளாவது தெளிவார கம்முனுடா.
டேய் டேய்,
முடியாதுடா பாப்பா,
பூவரசா இங்க பாரு, இங்க பாரு, புதுசா குடிக்கிற நெடி அதிகமா இருக்கும், கண்ணை மூடி குடிச்சிரு.
பண்ண முடியும்.
ஆமா,
கண்ணை மூடி தான் சாப்பிடணும் எந்த ஒரு பொருளையும்.
ஏன் என்ன நான் சொல்றேன்?
ஏன்டா
எப்படி
ஒவ்வொரு பொருளையும் சாப்பிட்றதுக்கு ஒரு விதிமுறைன்னு ஒண்ணு இருக்குது.
என்ன விதிமுறை?
எப்பதான் விதி முதலே?
இப்ப தண்ணியை அண்ணாந்து சாப்பிட்றது தெரியுமா?
ஏன்டா ஏன்
தண்ணி அண்ணாந்து சாப்பிட்றது தெரியுமா? இந்த தண்ணீர் ஆனது எங்கிருந்து கிடைக்குது?
வானத்திலிருந்து மேக கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து மழையா பொழிஞ்சி பூமாதேவி மூலியமா நமக்கு இறங்குது.
சைலன்ஸ்.
வானத்திலிருந்து மழையா பெய்ஞ்சு நமக்கு தண்ணீரா கிடைக்குது.
ஆமா.
அதனால இந்த ஆகாயவாணிக்கு நன்றி சொல்ற மாதிரி தண்ணி வந்து அண்ணாந்து சாப்பிடணும்.
ஓ ஓஹோ, அடாடாடாடா, ஏன்டா குனிந்து பணிந்து சாப்பிட்றோம்?
சாப்பாடு ஏன் குஞ்சு சாப்பிட்றது தெரியுமா? அரிசி எங்க விளையுது?
டேய், இந்த பூமியில விளையுது நெல்லா விளைஞ்சி அது அரிசி ஆகி.
நெல்லா விளைஞ்சி நமக்கு அரிசியா கிடைச்சி சாப்பாடு செய்து சாப்பிட்றோம்.
ஆமா.
அதனால பூமாதேவிக்கு நன்றி சொல்ற மாதிரி சாப்பாடை வந்து தலை குனிஞ்சு சாப்பிடணும்.
ஓஹோ, அந்த பூமாதேவிக்கு சமர்ப்பணன்ற முறைக்கு.
சரக்கியா? ஆமா, சரக்கியா கண்ணு மூடிக்கு நீ சாப்பிட்றேன்னு தெரியுமா?
அடாடாடா, ஏன்டா டேய்
நீ கண்ணு மூடிக்கு என்ன சாப்பிட சாப்பிடும், நீ கண்ணு மூடிக்கு நீ சீக்கிரம் புடுடா சரக்கு சொல்லுது.
அப்படின்னு சரக்கு சொல்லுது. டேய்
அதனால தான் கண்ணு மூடிக்கு நீ சாப்பிட்றோம்.
பாரு, ரெண்டு பழுது அவரு.
டேய்
காளி மாத்தாயே, அங்காளம்மா திங்காலம்மா, எல்லா ஒயின் ஷாப்பு நல்லபடியாக இருக்கும். ஓனண்டி அம்மா, ஐயோ ஐயோ கடவுளே, காளி மாத்தாயே, மா பகவானே, ஓம் பர ஓம் சக்தி பலா சக்தி, ஓம் சக்தி பலா சக்தி, ஓ திருப்பதி பகவான்.
போச்சே போச்சே.
சோனமுத்தா போச்சா?
ஓ பாய் மூச்சான்
ஏம்பா அது காஸ்ட்லி சரக்குப்பா, ஃபாரின்ல இருந்து எடுத்து வந்திருக்காங்க. அது தண்ணி மாதிரி தான் இருக்கு, வாசனையே வராதுப்பா.
இருக்கிறதே ஒன்று தானே பாய் வச்சுக்கணும்.
என்னப்பா இப்படி பண்ணியா பாபா? ஓ தலை
டேய், அவர் சாப்பிட்டு நல்லா தாண்டா.
பாட்டு விட்டாண்டா கோபாலு.
டேய்
ஏ தந்தானானே தந்தானானே தனனா, ஏ தந்தானானே தந்தானானே தனா, தந்தானானே தந்தானானே தனனா, தந்தானானே தந்தானானே தனனா. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணை குட்டி சூரிய ஒளிக்கு சத்தில் விட்டது சாமி, கண்ணை கட்டி சத்தில் விட்டது சாமி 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 சாமி.
ஏய் உக்காய் சாப்பிடு, உக்காய் சாப்பிடு. சாமி
ஏ சாராயத்தை ஊத்து ஜன்னலத்தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னலத்தான் சாத்து.
அவனுங்க பேசுறானுங்க, இப்ப நான் குடிச்சு நான் பேசுறேன் பாரு, அவனுங்களை ரெண்டு நாய்க்கிறோம்.
சோதனை மேல் சோதனை சொரிய சொரிய.
ஆதாரம் இல்லை அம்மா ஆறுதல் சொல்லே, நீ அவதாரம் சாப்பிடு மச்சா. ஓய், அதுக்குள்ள சாப்பிட்டா அவரு குடிக்காரனா இருப்ப போல.
கலப்பாத்த போயிடு, கம்முன்னு போயிடுங்க.
என்னடா?
வச்சு விடுவேன் நான்.
டேய் என்னடா?
என்னடா இப்படி வச்சு சாமி கும்பிட்றதுக்குள்ள காணோம்.
டேய் உனக்கு சதகு வேணுமா? டேய் உனக்கு சதகு வேணுமா?
எங்க எனக்கு வேணா போ.
ஆமா. டேய் கண்ணு முதிக்க, கண்ணு முதிக்கடா, ஆத்தாடா, நான் ஊத்துறா.
கண்ணு முடியணுமா? ஆ
சதக்கு தானடா வேணும் உனக்கு. நான் தானடா சதக்கு.
சரகத்தை போட கல்புரத்தை வாயில போடுறேன்.
டேய்
அம்மா தாலி அடக்கும்.
என்னடா என்னடா?
டேய் நான் கேட்ட மது கிடைத்து விட்டது.
ஏய், ஆமா, ஏ மது முடிந்தது மாது.
இருந்தாலும் அடுத்து என்ன? பாது பெண்களை சந்திக்க வேண்டும். புறப்படு. பெண்கள் இருக்கும் இடம் எங்கடா?
பெண்களை சந்திக்க வேண்டும்.
பெண்கள் இருக்கும் இடம் எங்க?
Wine shop.
வேண்டா, பெண்களாடா ஒயின் ஷாப்ல இருக்கிறாங்க.
குளக்கரை.
டேய் பெண்களை பத்தி தவறா சொல்லாத.
ஆமாங்க.
ஆம்பளைங்க தான் குடிகாருங்க. ஒயின் ஷாப்புக்கு போய் சரக்கு வாங்கி வீட்டுக்கு வருவாங்க.
ஆமா, அப்படி கிடையாது.
ஆனா பொம்பளைங்களாம் அப்படி கிடையாது. வாங்கி அந்த சரக்கு வீட்டிலே சாப்பிடுவாங்க.
வாயன் சரக்கு வீட்டிலே சாப்பிட்றாங்க.
வீட்டில் சாப்பிடுவாங்கடா. என்னடா பண்றது?
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
அடுத்த ரவுண்டுக்கு அடுத்த ரவுண்டுடா.
அவனுக்கு பாருங்க, குடிக்காமே போதை ஏறி போச்சு அந்த குழந்தைக்கு.
என்ன பண்ணுறது? எந்த அளவு இது?
ஊர்ல சில பேர் இப்படித்தாங்கிறான். ஆப்பு புல்லு சாப்பிட்றலாம் கம்முன்னு போய் படுத்துருவான். காருக்கு மோந்து பாக்குறான் பாரு, அவன் தான் கலாட்டா பண்ணுவான்.
எப்படின்னா
அது மாதிரி ஆடிக்கிறான் பாரு, அது மாதிரி ஆடிக்கிறான்.
உன்னை ஆட்டுவாருண்டோ.
ஆட்டுவார் உண்டோ, அசகவார் உண்டோ,
அப்புறம் ஊர்ல இருக்கிறலாம் வந்து.
குமுறு போதை வாங்கி வீட்டை போய் கம்முன்னு பார்த்துக்குவான்.
குமுறுவார் உண்டோ. போதையில தெரியாதுடா.
பெண்களை சந்திக்க வேணும். புறப்படு.